நீட் கேள்வித்தாள் கசிவு தொடர்பாக தற்போது 7வது நபரை சிபிஐ கைது செய்திருக்கிறது. அதாவது ஜார்க்கண்ட் மாநிலத்திலிருந்து ஏற்கனவே 5 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தொடர் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் தற்போது அமன் சிங் என்கிற ஒரு நபரை இன்று மாலை சிபிஐ கைது செய்திருக்கிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்திலிருந்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே கடந்த மே 5ஆம் தேதி நடைபெற்ற நீட் தேர்வில் பீகார் மாநிலம் பாட்னாவில் கேள்வித்தாள் கசிந்தது தொடர்பாக பீகார் மாநில போலீசார் தொடர் விசாரணை நடத்தி வந்து 13 பேரை கைது செய்து விசாரணை நடத்தி வந்தார்கள். தற்போது சிபிஐ அந்த வழக்கை ஏற்றெடுத்து விசாரணையை தொடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய அதனுடைய தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது. பீகார் மாநிலத்தில் கசிந்த கேள்வித்தாள் என்பது ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு அனுப்பப்பட்ட ஒரு தேர்வு மையத்துக்கு அனுப்பப்பட்ட கேள்வித்தாள் என்பது தெரிய வந்தது. ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய அந்த பள்ளி முதல்வர், துணை முதல்வர் உள்ளிட்டோரை கைது செய்து விசாரித்து வந்தார்கள். இதுவரை 6 பேர் பீகார் மாநில, அதாவது ஜார்க்கண்ட் மாநிலத்திலிருந்து கைது செய்யப்பட்டு சிபிஐ விசாரணை நடத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது 7வது ஒரு நபரையும் சிபிஐ கைது செய்யப்பட்டிருக்கிறது. அமன் சிங் என்பவரை ஜார்க்கண்ட் மாநிலத்திலிருந்து தற்போது சிபிஐ கைது செய்திருக்கிறது. கேள்வித்தாள் கசிவுக்கு முக்கிய காரணகர்த்தா இவர்தான் என்பதை சிபிஐ தற்போது உறுதி செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஏற்கனவே பீகார் மட்டுமல்லாமல் ஜார்க்கண்ட், குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலும் இந்த கேள்வித்தாள் கசிவு தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. இதற்கு மூல காரணமாக ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கு உள்ள ஹசாரிபாத் என்கிற ஒரு நகரத்தில் உள்ள தேர்வு மையத்திற்கு அனுப்பப்பட்ட கேள்வித்தாள் தான் கசிந்திருக்கிறது. அங்கிருந்துதான் பீகார் மாநிலத்திற்கு இந்த கேள்வித்தாள் அனுப்பப்பட்டிருப்பதாக ஏற்கனவே சிபிஐ சந்தேகம் எழுப்பி அதன் அடிப்படையில் விசாரணைகளை தொடர்ந்து நடத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையில் தான் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அமன் சிங் என்கிற ஒருவரை தற்போது சிபிஐ கைது செய்து தொடர் விசாரணை நடத்தி வருகிறது. இவர் முக்கிய குற்றவாளியாக கருதப்படுகிறார். இவரிடம் தொடர் விசாரணைகளை தற்போது சிபிஐ நடத்தி வருகிறது.